Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளருமாகிய குமார் சார் அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்துட்டு பாமக ஒரு போராட்டம் அறிவித்து தமிழ்நாடு முழுசும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டம் பத்து புள்ளி அஞ்சு
நான் கூட பார்த்தேன் காலையில அலுவலகம் போகும்போது ஒரு போற வழியில வா கடையில் நிறுத்தி டீ சாப்பிடுவேன்.
ஆஹ்
அங்க ஒரு பத்து பேர் நின்றுட்டு இருந்தாங்க கொடி பிடிச்சிக்கிட்டு. பத்து பேர்.
ஆஹ் பத்து பேர் இருந்தாங்க, அவ்வளவுதான். ஆஹ் அங்கங்க ஒரு பத்து நூறு பேருக்கு அவ்வளவுதான் இருந்தாங்க, நூறு பேருக்குள்ளதான் இருந்தாங்க. நானும் பார்த்தேன் அவங்க போராட்டத்தை. அவங்க கேட்கறது வந்து ஏற்கனவே ப வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்டாங்க. ஆனா இப்ப கேட்கறது வந்து பதினஞ்சு சதவீதம் கேட்கறாங்க. எந்த கணக்கின் அடிப்படையில பதினஞ்சு சதவீதம், என்ன புள்ளி விவரத்தின் அடிப்படையில கேட்கறாங்க?
அவங்க வந்து அந்த பேனர் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதுல என்ன எழுதியிருந்ததுன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீடு கொடுக்காத தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் போட்டிருந்தாங்க.
உம்
அது எடப்பாடி தேர்தல் மத்தியானம் அறிவிக்கிறாங்க, காலையில பன்னெண்டு மணிக்கு அவசர அவசரமா ஒரு மசோதா நிறைவேற்றிட்டு அவர் போயிட்டாரு.
போயிட்டாரு.
பத்து புள்ளி ஜாதி வன்னியர்களுக்கு மட்டும் தனி ஒதுக்கீடு.
ஆமா, ஏ உள்ஒதுக்கீடு.
அதன் பிறகு நம்ம முதலமைச்சர் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதுக்கான அரசாணை வெளியிட்டார்.
ஆமா
அதை எடுத்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, தரவுகள் இல்லாம இந்த ஒதுக்கீடு கொடுத்தது ஏத்துக்க முடியாதுன்னு செல்லாதுன்னு தள்ளுபடி பண்ணிடுச்சு.
ஆமா,
ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்கள் மக்கள் தொகையில் வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்காங்க. தமிழ்நாடு தமிழ்நாட்டோட மொத்த மக்கள் தொகை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்க இருக்காங்கன்றதுக்கு எந்த தரவும் கிடையாது. தரவுகள் இல்லாம இது கொடுத்தது செல்லாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு.
உம்
அதனாலதான் நின்று போச்சு. அது தரவு எப்படி கிடைக்கும்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதான் அதுதான் அதுதான் வந்து ஆத்தென்டிகேட்டட் ஆதாரப்பூர்வமான அதிகாரப்பூர்வ தரவு.
கணக்கு
அது ஒன்றிய அரசு தான் எடுக்க முடியும் மக்கள் தொகை. மாநில அரசு சர்வே தான் எடுக்கலாம். யார் யார் எத்தனை சதவீதம் இருக்காங்க சர்வே வந்து அதிகாரப்பூர்வமானது அல்ல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது, ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். அதுதான் ஒன்றிய அரசு எடுக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் வற்புறுத்திட்டு இருக்காரு.
ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி சார்பாகவே வலியுறுத்துறாங்க, இந்தியா முழுவதும்.
ஒட்டுமொத்த காங்கிரஸ் உட்பட raghulgandhi கூட வற்புறுத்துறாரு. ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம்னு சொல்லி பிஜேபி சொல்லிட்டு இருக்கு ஒன்றிய அரசு. அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கிற ராமதாஸ் அங்க போய் கேட்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க எங்களுக்கு சாதி.
ஆமா, அவங்க பீகாரை கம்பேர் பண்றாங்க.
பீகார்ல நிதிஷ் எடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
நிதிஷ் எடுத்தாரு, அதன் அடிப்படையில போய் கோர்ட்டுக்கு போனாங்க, அது செல்லாதுன்றது கோர்ட்டு, உச்ச நீதிமன்றம். இது சர்வே தான், இந்த கணக்கெடுப்புப்படி இடஒதுக்கீடு கொடுக்க செல்லாதுன்னு சொல்லிட்டுது.
ஆமா.
அதனால நம்ம எடுத்தாலும் அதை தான் சொல்லும்.
ம்.
அதாவது அரசியலுக்காக ராமதாஸ் வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு. பதினஞ்சு சதவீதம் பத்து புள்ளி அஞ்சு சதவீதமே ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. பதினஞ்சு சதவீதம் எங்க இருந்து கொடுக்கறது? இன்னும் சொல்ல போனா சி என் ராமமூர்த்தி என்ன சொல்றாரு, எங்களுக்கு பன்னெண்டு பதிமூணு சதவீதம் கிடைக்குது இப்பவே, இவர் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்டு வாங்கியிருந்தாருன்னா நல்ல வேளை எங்களுக்கு லாஸ் ஆயிருக்கும், கிடைக்கிறதும் குறைஞ்சிருக்கும்.
ம். அவர் யார்?
அதனால வந்து
சி என் ராமமூர்த்தி யாருங்க சார்?
அவரு வன்னியர் கூட்டமைப்புல இருக்காரு, அவரும் வன்னியர் தான்.
ம் ம்
அவரை நீங்க ஒரு மாதிரி பேட்டி எடுத்துனா ராமதாஸை கிழிச்சு தொங்க விட்டுருவாருன்னு வச்சுங்க.
ம்
ராமதாஸே வன்னியர் இல்லம்பாரு.
ம். ஆமா, அவருக்கு ஒரு கதை சொல்றாங்க, அது வந்திருக்கு, யூடியூப்ல வந்திருக்கு.
ஆமா, ஐயோ அதெல்லாம் நடத்த நாரி போயிடும்னு வச்சுங்க, நம்ம பேச முடியாத கதை அது.
ஆமா ஆமா.
அதனால வந்துட்டு இவர் வந்து சும்மா பிஜேபி, அதாவது அந்த பாமக என்பது சமூக நீதியில் பிறந்த கட்சி, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல MGR வந்து அமெரிக்காவில இருந்த சிகிச்சை எடுத்துட்டு இருந்த போது இவங்க வந்து ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டம் அறிவிச்சாங்க.
ம் ம்
பதினாறாம் தேதி, செப்டம்பர் பதினாறாம் தேதி சாலை மறியல் தொடங்கும் சொல்லிவிட்டு ராத்திரியே தொடங்கிட்டாங்க. ஏன்னா அப்பதான் ஐம்பெரும் விழா நடந்தது திமுக
ம்.
ஐம்பெரும் விழாவோடு அந்த தேசிய முன்னணி தொடக்க விழா, அதன் பிறகு அறிவாலயம் திறப்பு விழா எல்லாம் நடந்தது.
ஐம்பெரும் விழா கொண்டாடினாங்க. ஆ.
ஐம்பெரும் விழா. அந்த விழா முடிஞ்சு எல்லாரும் இங்கிருந்து போகும்பொழுது மரத்தெல்லாம் வெட்டி ரோட்ல போட்டு, பாலத்தை எல்லாம் இடிச்சு ரோட்ல குழி தோண்டி போட்டு திமுக போ திரும்ப ஊர் திரும்ப முடியாத பண்ணி பெரிய கலவரம் பண்ணி துப்பாக்கி சூடு நடந்து இருபத்தோரு பேர் கொல்லப்பட்டார்கள் MGR ஆட்சியில்.
ம்.
அந்த இருபத்தோரு பேர்
அது MGR ஆட்சியில எதுக்கு திமுக காரங்களை த போக விடாம பண்ணாங்க?
அவங்க நோக்கம் வந்து திமுகவை அப்ப கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னு சொன்னா ஏன் எதிர்த்தாங்கன்னு சொன்னா வன்னியர்கள் பெரும்பாலானவர் திமுகவுல இருந்தாங்க.
ஆட்சியில MGR தானே இருந்துச்சு. ஆ. ஓஹோ. ஆ ஆ.
அந்த கோபத்துல திமுகவை எதிர்த்தாங்க அவங்க. திமுக வன்னியர்களுக்கு எதிரான கட்சின்ற ஒரு எண்ணத்தை பிம்பத்தை உருவாக்குனா அங்க இருக்கிற வன்னியர்கள்லாம் நம்ம கட்சிக்கு வருவாங்க அப்படின்னு நினைச்சு அது மாதிரி பண்ணாங்க.
ம். ம்.
அதுல என்ன ஆச்சு, அது MGR வந்து வந்த உடனே அப்புறம் அமெரிக்கா வந்த உடனே எல்லா ஜாதி தலைவர்களும் கூப்பிட்டு பேசினார். ஜாதி வாரி இடஒதுக்கீடு கொடுக்கலான்ற மாதிரி இருக்கிறதுக்காக பேசினாரு. அது என்ன மொத்தத்துக்கு ஒவ்வொரு ஜாதி தலைவர்களும் எங்களுக்கு இத்தனை லட்சம் பேர் இத்தனை கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்லி கணக்கு கொடுத்தாங்க. அப்பவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா தமிழ்நாட்டின் மக்கள் தொகை இருபத்தஞ்சு கோடி வந்துச்சு.
ம்.
அவங்க இஷ்டத்தை அள்ளி விட்டு போயிட்டாங்க. இது ஏன்னா அம்பா இருக்குன்னு அப்படியே வச்சுட்டு போயிட்டாரு அவரு. அதன் எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் முதல்வரான பிறகுதான் ஜாதிக்குன்னு தனியா வந்து ஒதுக்கீடு கொடுத்தா கோர்ட்டுக்கு போனா செல்லாது, அதனால வந்து ஒரு சில சின்ன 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 ஜாதிகளை எல்லாம் சேர்த்து, இப்ப ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்க ஜாதிகளை எல்லாம் சேர்த்து நூத்தி எட்டு ஜாதிகளை ஒன்று சேர்த்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு ஒரு பிரிவை உருவாக்கி அதுல வன்னியர் தான் பெரும்பான்மை சமூகம், வன்னியர்கள் தான் இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
ஆ. ம்.
நான் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன், நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு அங்க இருக்கிற வன்னியர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள், அதை வந்து இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து விவசாய கூலிகளா, பெரும்பாலான வன்னியர்கள் விவசாய கூலிகளா தான் இருந்தாங்க.
ம்.
நிலம் கிடையாது, படிப்பு கிடையாது. இந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு வந்த பிறகுதான் வன்னியர்கள் அதிகமானவர்கள் இப்போ டாக்டராகவும் இன்ஜினியராகவும் ஆயிட்டாங்க.
படிக்க வந்தாங்க.
படிச்சு எல்லாம் வேலையை, அரசு வேலையெல்லாம் உத்தியோகத்துல இருக்கிறாங்க. அதை செய்தவர் கலைஞர். அதை செய்ததற்காக கலைஞருக்கு பெரிய பாராட்டு விழா நடத்தினார்.
ஆ.
நாதியற்று போயிருந்த எங்கள் சமூகத்துக்கு ஒரு நல்லது செய்தவர் கலைஞர், அவரை என் உயிருள்ளவரை மறக்க மாட்டேன், நன்றியோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி மஞ்சள் கலர் சால்வை போத்துனார்.
ஆமா, அன்னைக்கு துரோகின்றாரு, திமுக தான் துரோகி கட்சி, வன்னியர்களை அழிக்குதுன்னு.
அப்படி என்ன பண்றது, சேர்க்கை சரியில்லைன்னா அப்படிதான் பேச வரோம்.
ஆ. ஆ.
துரோகி யாருன்னு சொன்னா ராமதாஸ் தான் துரோகி, வன்னியர்களுக்கே துரோகி. உண்மையை சொன்னா அவர் வந்து வன்னியர்கள்ட்டெல்லாம் நிதி வசூல் பண்ணி வன்னியர் அறக்கட்டளைன்னு ஒண்ணு தொடங்கினார்.
எப்படி எப்படி?
இங்க திருச்சி போற ரோட்ல பாத்தீங்கன்னா விழுப்புரத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய காம்பவுண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் இருக்கு.
ம். ம்.
அதுல இன்ஜினியரிங் காலேஜ், பாலிடெக்னிக் காலேஜ் எல்லாம் திறந்தாங்க வன்னியர் அறக்கட்டளைன்னு.
ம்.
இப்ப என்ன பண்ணா அது சரஸ்வதி அறக்கட்டளை ஆயிடுச்சு. சரஸ்வதினா சாமி, மனைவி பேர்ல மனைவி பேர்ல அறக்கட்டளை ஆக்கிட்டாரு.
அவங்க மனைவி கேட்டா அவங்க மனைவி. ஆ ஆ.
அதுல ஒண்ணு வன்னியர்களுக்கு இலவசமா சீட்டு கொடுக்க மாட்டாங்க, கேபிட்டேஷன் வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து வன்னியர்களுக்கு இவர் தான் துரோகம் பண்ணாரு, வன்னியர்கள் பேரை சொல்லி. இவர் கட்சி வந்து பாமக வந்து அவங்க அந்த இடஒதுக்கீடு போராட்டம் நடத்துவது பாமக கிடையாது, வன்னியர் சங்கம்.
ம். ம்.
அதன் பிறகுதான் பாமக பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி, அரசியல் கட்சி தொடங்கினாரு.
ஆமா.
அப்ப என்ன சொன்னாரு, நானோ என் குடும்பத்தில் யாருமோ அரசியலுக்கு கட்சிக்கு வரமாட்டோம், வந்தால் எங்களை என்னை முச்சந்தில் நிக்க வச்சு சவுக்கால் அடிங்கள்னாரு.
தப்பால் அடிங்கன்னு சொன்னாரு.
அந்த அதன் பிறகுதான் பாமக வந்து வன்னியர் சங்கம் பாமக தொடங்கினாங்க. சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட கட்சி தான் அது. அது இன்னைக்கு சமூக நீதிக்கு எதிரான, இடஒதுக்கீடுக்கு எதிரான ப அந்த பாஜக கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காரு. எதுக்கான எப்படியாவது மகனை அமைச்சராக்கி விடலாமே அப்படின்ட்டு. அன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கும் என் மகனோ நானோ என் குடும்பத்தை யாருமே வரமாட்டோம், வந்தா முச்சந்தில் நிக்க வச்சு சவுக்கால் அடிங்கன்னு சொல்லி சொல்லிவிட்டு தீரன், பேராசிரியர் தீரனை தான் கட்சிக்கு தலைவராக்குனாரு.
ம். ம். ம்.
அவர் இவருக்கு அடிமையா இருக்க பிடிக்காம கட்சி விட்டு போயிட்டாரு அவரு.
சரி.
சரி. ஆ.
தலைவராக்கிட்டு பொம்மை தலைவராக வச்சிருக்காங்க, நமக்கு சரி வரலன்ட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜி கே மணியை தலைவராக்குனாங்க.
ம்.
இப்ப என்ன ஆச்சு, மகனே தலைவராக்கிவிட்டார்.
ஆமா.
ஜி கே மணி அதுல இருக்காரு, ஆனா தலைவர் பதவியில நீ இறங்கியான்னு சொல்லிவிட்டு மகனை கொண்டா உட்கார வச்சுட்டாரு.
ஆமா. ஆமா. ம்.
இன்னைக்கு துரோகம் பண்ணது பூரா அவர் வன்னிய சமூகத்துக்கே துரோகம் பண்ணவர் அவரு.
ம். இப்ப BJP கூட கூட்டணி இருக்கிறதும் அவங்க சமூகத்துக்காக இல்லை இருக்கலையே.
திமுகவுக்கும் துரோகம் பண்ணவர்.
பையனுக்கு இப்ப எப்படியாவது எம்பி இது அமைச்சர் பதவி வாங்கணுன்றதுக்காக தானே.
ஆமா, அதுக்காக தான் வச்சாரு இவரு. சும்மா வந்து இவரு திருமாவளவன் கூட ஒன்னா இருந்தாங்க.
ஆ.
அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்த வரைக்கும் தென்னார்காட்டு மாவட்டத்துல அடிக்கடி ஜாதி கலவரம் வரும், வன்னியர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் கலவரம் வரும், சண்டை வரும். ஆறு மணிக்கு மேல எந்த பேருந்தும் ஓடாது கிராம பகுதிகளுக்கு, அந்த மாதிரி இருந்தது.
ம், ம்.
அப்புறமா ஒண்ணு சேர்ந்தாங்க. கொஞ்ச நாள் இவர் தமிழ் கொடி தாங்கின்னு பட்டம்லாம் கொடுத்தா தமிழ் பாதுகாப்பு இயக்கம்லாம் வச்சுக்கிட்டு, அதனால என்ன ஆச்சு, இந்த கட்சி தான் கட்சி கரையுதுன்ன உடனே என்ன பண்ணாரு, திருமாவளவன் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. திட்டி விட்டு தகராறு பண்ணிட்டு நாடக காதல் அது இதெல்லாம் குற்றம் சாட்டி ஒரு ஊரையே கொளுத்தி குடிசையெல்லாம் கொளுத்திட்டாங்க.
ம்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம். அவ்வளோ தூரம் தகராறுலாம் பண்ண பிறகு கொஞ்சம் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் ஊர்ல தான் குடிசையெல்லாம் கொளுத்தி எல்லாம் இது ஊரையே கொளுத்தி விட்டாங்க.
ம். தருமபுரி மாவட்டம். ஆமா.
அந்த மாதிரிலாம் பண்ணி திரும்பவும் வந்து ஜாதி வெறியை தூண்டி விட்டு நம்ம கட்சியை வளர்க்கணும்ட்டு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அதனாலதான் இந்த வன்னியர்களே இப்ப வேல்முருகன் வெளில போயிட்டாரு.
ஆமா, வேல்முருகன் வெளியே போயிட்டாரு.
அவர் சி என் ராமமூர்த்தி ஒரு மாதிரி பேட்டி எடுங்க, கதை கதையா சொல்லுவார் ஒரு பண்ண துரோகங்கள்லாம்.
ஆ, அவர் நம்பர் கொடுங்க, எடுத்துக்கலாம்.
ஆஹ் அவர் கதை கதையா சொல்லுவார் அவரு. அந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் துரோகம் பண்ணவர் அவர். சமூகத்துக்கே, அவருடைய சமூக சொந்த சமூகத்துக்கே துரோகம் பண்ணவர். எம்பி கூட கிடையாதுங்க,
ஆமா.
இவரை அமைச்சராக்குனாருக்கா. ஆஹ் இன்னைக்கு சொல்றாரு, உன்னை வந்து நான் கோட்டையில பாக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, பொண்ணுகிட்ட வந்து பத்து சதவீதம் கேட்கணுமா, எனக்கு அவமானமா இருக்குன்னு.
ஆ.
அன்னைக்கு கலைஞர்கிட்ட போய் பையனுக்கு மந்திரி பதவி வாங்கி கொடுங்க, மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுங்கன்னு கேட்டாரு. அப்ப அவமானமா இல்ல? திமுக ஆதரவோட அவரை மாநிலங்க உறுப்பினர் ஆக்குனாங்களா, அப்பெல்லாம் அவமானமா இல்ல?
இல்ல.
இப்ப அவமானமா இருக்கா?
ஆ.
அதாவது பாஜகவுக்கு எப்படியாவது திமுக திட்டினா பாஜக நமக்கு ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சு பாஜகவை மகிழ்ச்சிப்படுத்தும் வேலையை செய்துட்டு இருக்கார். மகிழ்ச்சிப்படுத்துற வேலையை யார் செய்வாங்கன்னா, மகிழ்ச்சி அடுத்தவனை மகிழ்ச்சிப்படுத்துற வேலையை யார் செய்வா?
அவங்க கிட்ட பேச்சு வாங்கணும்ல. பாப்பானுங்க செய்வாங்க.
அவங்க கூத்தாடுறவங்க செய்வாங்க, என்ன வேற யாராவது சில பேர் செய்வாங்க, சில பெண்கள் செய்வாங்க.
ஆ. ம்.
அதுக்காக இவர் வந்து இப்ப வந்து இது போல மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு திமுக திட்டிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணுச்சு, இல்ல செல்லாதுன்னு சொன்ன பிறகு அன்புமணி பேசின வீடியோ இப்பவும் இருக்கு.
ஆ.
தமிழக அரசு அங்க இருக்கிற பெரிய பெரிய வக்கீல், உச்ச நீதிமன்றத்துல இருக்கிறதுலே பெரிய வக்கீல், அதுக்கு மேல பெரிய வக்கீலே கிடையாது. அந்த வக்கீல்களை வச்சு எவ்வளவோ வாதாடியும் உச்ச நீதிமன்றம் நம்ம செல்லாதுன்னு சொல்லிட்டுதுன்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆனா இன்னைக்கு பேனர்ல என்ன வச்சிருந்தாங்க தெரியுங்களா? உச்ச நீதிமன்றமே இந்த தீர்ப்பு சரின்னு சொல்லி வழங்கினதுக்கு ஆயிரம் ஆயிரம் நாள் நாள் ஆகுது. ஆனா இது வரைக்கும் வந்துட்டு இவங்க அமல்படுத்தாம இருக்கிறாங்க. திமுக துரோகி கட்சி.
செல்லாதுன்னு சொல்லி செல்லாதுன்னு சொன்னப்ப தமிழக அரசு பாராட்டினார். மிகப்பெரிய வக்கீல் தமிழக அரசு வந்து வாதாடிச்சு.
ஆஹ்
அப்பவும் வந்து
அவங்க பேனர்ல இன்னைக்கு அத்தா அடிச்சு வச்சிருக்கிறாங்க.
அன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, இன்னைக்கு ஏங்க ராமதாஸை பத்தி எல்லாம் பேசணும்னா நமக்கு அசிங்கம். உண்மையா சொல்ல போனோம்னா அதிமுக பாருங்க, அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பத்தி இன்னொரு முறை கூட்டணி வைத்தால் இதற்கு சமம்னு ஒண்ணு சொன்னாரு.
ஆதாரம் இல்லாத பேச்சு. ஆமா ஆமா.
அவரு கேவலமான வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப போய் கூட்டணி வச்சவர் தான் அவரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு?
ம்.
பார் உள்ளவரை, பார் கிடையாது பார், ஆஹ் உள்ளவரை, கார் உள்ளவரை, கடல் உள்ளவரை நான் இந்த திராவிட கட்சிகள் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னாரு.
ஆ திராவிட கட்சியோட கூட்டணி.
திரும்ப நிருபர்கள் பல கேட்ட எத்தனை தடவை சொல்லிவிட்டேன், எழுதி கையெழுத்து போட்டு தர மாட்டோமா சொல்லிட்டு அடுத்த மாசமா அதிமுக கூட்டணி வச்சவர் இவரு. அவர் வார்த்தைகள்லாம் வந்து அவர் நம்பிக்கைக்கூடிய கூட்டாளி கிடையாது.
ஆமா ஆமா.
இவர் வந்து கா திமுக கூட கூட்டணி எப்படியாவது சேர்ந்தலாமான்னு பார்த்தாரு. இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, இவர் வந்து ஆதாயம் கருதி அங்கங்க ஓடிக்கிட்டே இருக்கிறவரு, இவரை வச்சுக்கிறது வேஸ்ட், கொள்கை கூட்டணி விட்ட கிடையாது, ஆதாயத்துக்கான கூட்டணி தான் இவர் தேடுவாரு. அதனால கொள்கைக்காக இருக்கிற திருமாவளவனே இருக்கட்டும், ராமதாஸ் வேண்டாம் அப்படின்ட்டாரு.
ம் ம்.
சேர்த்துக்கவே மாட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகு இப்ப திரும்ப திமுக எதிராக பேசிட்டு இருக்காரு. அதான் மேட்ரு.
வன்னியருங்கிறதுக்காகவே துரைமுருகனை ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்றாரு அமைச்சர் துறை.
என்ன என்ன அங்கீகாரம் கிடைக்கல அவருக்கு? இன்னைக்கு வரைக்கும் துணை பொதுச் செயலாளராக வச்சிருக்காங்க அமைச்சரவையில். பாருங்க, பொதுவா முதலமைச்சருக்கு அடுத்து இடம் ரெண்டாவது இடம் யாரு கொடுப்பாங்க அமைச்சரவையில? துணை முதலமைச்சர் தான் இருக்கும்.
ஆமா
இங்க யாரு கொடுத்துருக்காங்க அமைச்சரவையில்? இரண்டாவது இடம் துரைமுருகனை கொடுத்துருக்காங்க. சட்டப்பேரவையில பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அடுத்து துணை முதலமைச்சர் தான் உட்காரணும்.
ஆமா.
ஒரு சீனியர் லீடர்ன்றதுனால ரெண்டாவது இடம் துரைமுருகனை கொடுத்து மூணாவதாக தான் துணை முதலமைச்சரே உட்கார்ந்துருக்காரு.
ஆமா.
அந்த அளவுக்கு அவருக்கு மதிப்பு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த கேள்விக்கு துரைமுருகன் தான் பதில் சொல்லணும் நியாயமா.
ம் ம்.
என்னை வந்து ஓரம் கட்டுறாங்களா இல்லையா அப்படின்றது துரைமுருகன் பதில் சொல்லணும். இருந்தாலும் நீங்க கேள்வி கேட்டீங்கன்றது தான் நான் சொல்றேன்.
பதில் சொல்லணும்.
இதை
ம் ம்.
துரைமுருகன் ஏத்துப்பாரா? தன்னை ஓரம் கட்டுறாங்கன்றது இவர் சொல்றது குற்றச்சாட்டா அவர் துரைமுருகனே ஏத்துக்க மாட்டாரு.
ஆமா.
அவ்வளவு அக்கறை இருக்கு அவருக்கு துரைமுருகன் மீது.
பதில் அவங்க பையனுக்கும் பையனுக்கும் செய்து கொடுத்து அவங்க எல்லாம் அவங்க குடும்பத்துல எல்லாத்துக்கும்.
நான் கேக்குறேன், கட்சியில வந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டு பாடுபட்டுக்கிட்டு கட்சிக்காக ஓடிட்டு ஓடியாந்துட்டு இருந்தா கோக்கா மணியை கீழே இறக்கி விட்டுட்டு உங்க பையனை கொண்டு மேல உட்கார வச்சிங்களே, அப்போ கோக்கா மணி நீங்க ஓரம் கட்டலையா?
ஆ. ம்.
இந்த மாதிரி ஏதாவது ஓரம் கட்டிட்டாங்களா? ரெண்டாவது இடத்துல இருந்த துரைமுருகனை மூணாவது இடத்துக்கு அனுப்பிட்டு ரெண்டாவது இடத்த உதயநிதி உட்கார வச்சாங்களா? இல்லையே. அதே ரெண்டாவது இடத்துல இருக்கார்ல, அதே அவை முன்னோரா இருக்கார்ல, அவரை இறக்கி விட்டாங்களா ரெண்டாவது இடத்துல இருந்து?
இல்ல. ஆமா.
இல்லையே. அந்த ரெண்டாவது இடத்துல என்ன உட்கார வச்சிருக்காரு மரியாதை கொடுத்து. இவர் பேசுறாரா ஓரம் கட்டுறதை பத்தி?
ஆமா.
ம்.
அதெல்லாம் வந்து அதான் சொல்றேன்னா, பாஜகவை மகிழ்ச்சிப்படுத்தணும். அதுக்காக இன்னொன்னு சொல்றேன், தொண்ணூத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி விழுப்புரத்துல ஒரு கூட்டம் போட்டு கலைஞரை கூட்டிட்டு போய் உங்களை முதலமைச்சர் நாட்கள் உட்கார வைக்காமல் ஓய மாட்டேன்னார்
கலைஞர்.
கலைஞரை. ஏன்னா இது இந்த வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டம் நடத்தினாரு.
ம். ம். ம்.
அம்மா ரெண்டு லத்தி சார்ஜ் பண்ணி தூக்கி உள்ள போட்டுச்சு ஜெயில. இவரை முதுகுல அடிச்சு முதுகுல முறிச்சு போச்சுன்னாங்க. அது ஒரு அவர் மனைவி வந்து கதறி அழுது தாலி பிச்சை போடுங்க எனக்கு, என் கணவரை விடுதலை பண்ணுங்கன்ட்டு ஜெயலலிதாவுக்கு கோரிக்கை வச்சு அப்புறம் தான் அந்த அம்மா விடுதலை பண்ணிச்சு இவரை.
ம்.
எல்லாம் இவரை அசிங்கப்படுத்தாம ரொம்ப கௌரவமா நடத்திட்டு இருந்தது திமுக.
ம். ம்.
அதன் பிறகுதான் கலைஞரை வந்து கூட்டிட்டு போய் விழுப்புரம் மாநாட்டுல பொதுக்கூட்டத்துல உட்கார வச்சு உங்களை முதலமைச்சராக அங்க பெரிய நாற்காலி வச்சார். முதலமைச்சர் பெரிய பிரம்மாண்டம் ஒரு சிம்மாசனமா ஒரு நாற்காலி வச்சு இதுலதான் உட்காரணும்னாரு. கலைஞர் உட்கார மாட்டேன், உட்கார மாட்டேன், இல்ல இல்ல இதுலதான் உட்காரணும்.
நாற்காலி போட்டு அதுல உட்கார வச்சுட்டாரு. ஆ, ஆ.
உட்கார வச்சு மஞ்சள் துண்டு எல்லாம் போட்டு நீங்க தான் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் ஓய மாட்டேன்னு சொல்லி சொன்னார் இவரு.
ம்.
அந்த மாதிரிலாம் சொன்னவரு இப்ப எண்பது ஏன் இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு வன்னியர் சமூகம் நாதியற்று இருந்த சமூகத்துக்கு நீ கை கொடுத்த ஒரு கலைஞர்னாரு.
ம். ஆமா.
அப்படிலாம் பேசிவிட்டு இன்னைக்கு வந்து துரோகம் பண்ணிச்சுன்னு சொல்லி சொன்னா இது நன்றி கெட்டத்தனம் தவிர வேற என்ன சொல்ல?
இவரு அன்புமணி ஒரு வார்த்தை சொல்றாரு, பதினஞ்சு சதவீதத்துக்கு நீங்க சட்டம் ஏற்றுங்க, நிபந்தனையற்ற, எனக்கு சீட்டு கூட தர வேணாம், ஆனா பாமக உங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நிபந்தனையற்ற ஆதரவு.
ஏன் முப்பது சதவீதம் கேளுங்களேன், கேட்கறதுக்கு என்ன இருக்கு? முப்பது சதவீதம் கேளுங்க வன்னியர்களுக்கு, மொத்தத்தையும் கொடுத்துருவோம். படிக்காட்டி போனாலும் பாரு அரசு பதவின்னு சொல்லு, கொடுத்துருவோம். எதுவுமே படிக்க வேணாம், எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும், ஆசிரியர் பணி எல்லாமும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதானே. கேட்கறெல்லாம் கொடுக்க முடியுமா?
இந்த ஆடி ஆஃபர் போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கட்சியா வந்துட்டு.
முதல்ல நான் என்ன சொல்றேன், ராமதாஸ் வந்து ஆரம்ப காலத்தில் தொடர்ந்த கோரிக்கை என்ன தெரியுங்களா? இங்க வந்து இடஒதுக்கீடு இப்ப இருபது சதவீதம், ஒன்றிய அரசு இரண்டு சதவீத இடஒதுக்கீடு கேட்டாரு. அதை மறந்தே விட்டாரு. இப்ப இப்ப பிஜேபி ரெண்டு சதவீதம் ஆல் இந்தியா கோட்டால ரெண்டு சதவீதம் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி கேளு.
ரெண்டு சதவீதம். ஆ, ஆ.
கூட தான் இருக்கீங்க, கூட்டணியில் இருக்கீங்கல்ல, ரெண்டு சதவீதம் எங்களுக்கு இப்ப இடபிள்யூ பத்து பர்சன்ட் கொடுத்தாருல modi, அதே மாதிரி எங்களுக்கு இந்த பிசி ஓபிசின்னு இருக்கு இருக்குல்ல இருபத்தி ஏழு சதவீதம் ஒன்றிய அரசுல இருபத்தி ஏழு சதவீதம் ஓபிசி அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டிக்கு, அதுல ரெண்டு சதவீதம் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுங்க தனியா அப்படின்னு கேளுங்க.
ஆமா. ம். ம். ஆமா.
கேக்குறாரா?
கேட்கணும்ல. ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் ஒன்றிய அரசு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்த வேண்டிய கணக்கெடுப்பு கொரோனாவை தள்ளிச்சு, இது வரைக்கும் எடுக்கல. அதை எடுங்க சீக்கிரம், அதில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, எங்களுக்கு வன்னியர் அதுக்கு எத்தனை சதவீதம் பார்த்து அதுக்கான இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. ஆல் இண்டியா லெவலில் எவ்வளோன்னு கேட்டு பார்த்து எங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்க வேண்டியதானே modi கிட்ட. அதை கேட்க மாட்டாங்கிறாரு. இங்க வந்து போட்டா செல்லாதுன்னு தெரிஞ்சே அவர் போட்டு போயிட்டாரு எடப்பாடி கூட்டணிக்காக.
ஆமா,
அதை வச்சுட்டு இப்போ வந்து
அந்த நேரத்துல கூட்டணி அமைச்சாகணும் போட்டுட்டு போயிட்டாரு.
ஆமா, அதுக்கும் அரசாணை பிறப்பித்தது நம்ம முதலமைச்சர் தான். அது கோர்ட்டுக்கு போய் செல்லாதுன்னு தெரிவிச்சு அதுக்கு மாநில அரசை குறை சொல்லவே முடியாது.
ம்.
தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய வக்கீல்லாம் வச்சு வாதாடிச்சுன்னு அன்புமணி வாயால் சொன்ன வீடியோ இன்னும் இருக்கு. அது போட்டு வேணா அவருக்கு அனுப்புவோம் பார்க்கட்டும்.
ம்.
அது கோர்ட்டு செல்லாதுன்னு சொன்னது கோர்ட்டு செல்லுன்னு சொன்ன பிறகு ஆயிரம் நாள் ஆச்சுன்னு பொய் சொன்னா என்ன அர்த்தம்? அவன் வன்னியர் மக்களே ஏமாத்துறாரு அவரு,
சரி.
வன்னியர் சமுதாய மக்களே ஏமாத்துறாரு. அது இவர் மேல நம்பிக்கை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. வன்னியர் சமுதாயத்துல இப்ப இந்த கட்சி கரைஞ்சதுக்கு காரணமே இவர் தான் குடும்பத்துக்கு மட்டும் பாத்துக்கிறாரு. இப்ப பாருங்க, அடுத்தது இப்ப இவர் சொல்றாரு, அடுத்தது வந்து ஒரு பெரிய மகளோட பையன் ஒருத்தன் முகுந்தன் இருக்கான்,
ம், ம்.
அந்த பையனை கொண்டு வந்து இப்ப அரசியல் கொண்டு வர போறாங்க.
அவங்க மனைவிய மருமகளை கொண்டுட்டு வந்துட்டாங்க, மகனை கொண்டுட்டு வந்துட்டாங்க.
மருமகளை கொண்டு வந்தாங்க. அந்த பையனை வந்து விக்கிரவாண்டியில் பேரன் பேரனை வந்து கடலூர்ல நிறுத்த நிறுத்ததா இருந்தாங்க.
இப்ப பேரன்.
இந்த காங்கிரஸ்ல விஷ்ணு பிரசாத் நின்னாரா,
ம். ஆமா ஆமா, அதனால வாபஸ்.
சொந்த மச்சான்,
ஆ ஆ.
உறவுக்குள்ள போயிட்டு நம்ம எதிர்த்து போட்டியிட வேண்டாம்னு சொல்லிவிட்டு எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சங்கர் பச்சானை கொண்டு நிறுத்தினது, தோத்து போகட்டும்னு.
ம். ம்.
அதுக்காக விக்கிரவாண்டியில் நிறுத்தலாமான்னு யோசிச்சாங்க. முதல் தேர்தலே தோத்து போற மாதிரி வேண்டாம், அப்புறம் பார்த்து கொண்டு பேசாமட்டாங்க. வர சட்டசபை தேர்தலில் அந்த பையனும் போட்டிடுவார்.
ம். முகுந்தன்.
நீங்க குடும்பத்துக்கு கொண்டு வருவீங்க,
ம் ம்.
அதை குடும்பத்துக்கு மட்டுமே செஞ்சுக்கிறாரு இவரு. வன்னியர் அறக்கட்டளை வன்னியருக்கு காசை வாங்கி வன்னியர் அறக்கட்டளை மனைவி பேர்ல மாத்திக்கிட்டாரு அப்படின்றதுனால வன்னியர் சமுதாயம் இவரை பத்தி இவர் மேல நம்பிக்கை எழுந்துருச்சு.
ஆமா ஆமா.
கஷ்டம் இல்லைன்னா இப்ப நம்ம இவரு நாங்கள் இரு இடம்பெறும் கூட்டணி தான் வெற்றி பெறும், எங்களை இல்லாமல் தமிழ்நாட்டில் யாரும் வெற்றி பெற முடியாது சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு மொத்தமும் தோத்தாரு
டைலாக். ஆமா
இல்லையா? அதுல இருந்து முடிஞ்சு போச்சு ஒரு கதை.
ஆமா. ம்.
திமுக எங்களை திட்டமிட்டு தோக்கடித்து விட்டதுன்னு புலம்புனார் ராமதாஸ். அப்ப எதிரியை தோக்கடிக்காம என்ன வெற்றி பெறத்துக்கா பாடுபடுவாங்க?
ஆமா
எதிர் வேட்பாளர் தோக்கடிக்கிறது தான் திட்டமிடுவாங்க. இப்படிலாம் புலம்புனாரு.
ஆமா.
தோத்த தோல்வியினுடைய புலம்பல். அதுல இருந்து இவருக்கு வந்து ஏதாவது ஒரு கூட்டம் சேர்ந்தா போதும் ஆகி போச்சு.
ம். இப்ப அவர் தனிச்சு நின்னாருனாக்க அவருடைய ஓட்டு வங்கி உண்மையான ஓட்டு வங்கி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டு பர்சன்ட் கிடைக்கும்,
அவ்வளவுதான் இருக்கும்.
அவ்வளவுதான் கிடைக்கும், அதுக்கு மேல கிடைக்காது.
ம் ம்.
ஏன்னா தமிழ்நாடு பூராவா இருக்காங்க.
இங்கதான் வட மாவட்டங்கள்ல கொஞ்சம் பேர் இருக்காங்க.
இல்ல இல்ல
அந்த பக்கம் மேற்குல கொஞ்சம் இந்த சேலம், தருமபுரி இந்த பக்கம் அதிகமா, தருமபுரி கொஞ்சம் அதிகமா இருக்காங்க, அவ்வளவுதான். அங்கேயும் உங்களால வெற்றி பெற முடியல மறுமணம் நிக்க வச்சு.
ஆமா.
அப்புறம் எப்படி நீங்க இது பண்ணுவீங்க?
ம்.
அதனால வந்துட்டு அவர் எப்படியாவது அரசியல் கொஞ்ச நாளைக்கு ஓட்டிட்டு இருக்கணும். வயசாகி போச்சு வேற, வயசானதுக்கு என்ன பேசுறோம்னு தெரியாம வேற புலம்பிட்டு இருக்கிறாரு.
ஆமா. ம். சரிங்க சார், ரொம்ப நல்லது. பாமகவோட தில்லுமுள்ளுகளை தோல் உரிச்சு காட்டிட்டீங்க. நன்றி சார்.
ஆமா, நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி.